ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். TNPSC சைடுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, TNPSC group 2 and 2A so mains exam வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா TNPSC வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, group 2A exam mains exam இருக்கு இல்லையா, அது வந்து சிபிடி மெத்தடில் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து அவங்க இன்றைக்கி ரிலீஸ் பண்ண அடம்டாவில் பார்த்தீங்கன்னா, so group 2A mains exam வந்து ஸோ ஆஸ் யூஷுவல் OMR ஷீட்டில் வந்து நம்ம எழுதுவோம் இல்லையா, ஸோ அதை மாதிரி வந்து OMR ஷீட்டில் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்றைக்கி ரிலீஸ் பண்ண அடண்டாமில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா group 2A mains exam paper 2 வந்து எப்போ நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பிப்ரவரி 8ஆம் தேதி தான் வந்து காலைல நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரூப் 2 ஸோ மெயின்ஸ் எக்ஸாம் வந்து எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பிப்ரவரி 23 நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. So group 2 and 2A so ரெண்டு பேருக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து ஸோ அது பிப்ரவரி 8ஆம் தேதி மதியம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சென்டர்லாம் ரிவைஸ் பண்ணி சூஸ் பண்ணுற ஆப்ஷன் வந்து இப்போ பேமெண்ட் பண்ணுறப்போ கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்ம இன்றைக்கி கொடுத்த அவங்க நியூஸ் என்னென்னா, the mode of examination பார்த்தீங்கன்னா நம்ம OMR ஷீட்டில் தான் வந்து எழுத போகிறோம். ஸோ அதை வந்து TNPSC வந்து அஃபிஷியலாக வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணி இன்றைக்கி வந்து அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி அப்டேட்டுக்கு வந்து நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.